அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி குபேர அமாவாசை. வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த குபேர அமாவாசையானது எப்படி பித்ருதோஷமெல்லாம் விலகி முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்குதோ அதே மாதிரி தாங்க நம்ம வீட்டில் எப்படிப்பட்ட பண கஷ்டங்களும் தீர்ந்து வருமானங்கள் பெருகி நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை தான். ஆனால் நம்ம ஆடி அமாவாசை நாளில் இப்படி வியாழக்கிழமையில் செய்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக தேடி வரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். இதற்கு அதிக செலவுகள்லாம் பரிகாரம் சொன்னோடனே நம்ம ஃபஸ்ட்டு நினைக்கிறது ஐயோ ரொம்ப செலவாகுமே, ஒவ்வொரு விஷயமா இப்படி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோமே நமக்கு தோணும். ஆனால் இதற்கு வெறும் 3 ஒரு ரூபாய் நாணயங்கள் மட்டும் உங்ககிட்ட இருந்தாலே போதும். நம்ம சீக்கிரமாக இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் அடைச்சு நிம்மதியாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஆடி அமாவாசை நாளானது முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னா ஆடி 1ஆம் தேதிங்கிறது அன்னைக்கு தான் நமக்கு தக்ஷாயனம் ஆரம்பிக்குது. இந்த காலத்தில் தான் பித்ரு லோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் எல்லாருமே நம்மை பார்ப்பதற்கு பூமிக்கு வரத்துக்கு புறப்படுவாங்களாம். அப்படிப்பட்ட தக்ஷாயன புண்ணிய காலத்தில் நம்ம இந்த வரக்கூடிய முதல் அமாவாசை ஆடி அமாவாசைங்கிறதுனால தான் இது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த தர்ப்பணமாக இருக்கட்டும், திதி, படையல், சின்னதான தான வழிபாடுகள், தீப வழிபாடுகள், இப்படி எதுவாக இருந்தாலுமே நம்முடைய முந்தைய 41 தலைமுறையினர், அதாவது 41 ஜென்ரேஷன்ஸ் அவங்களுக்கு போய் சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கணும், அவங்க ஆத்மாக்கள் சாந்தி அடையணும், நம்முடைய குழந்தைகள், எதிர்கால சந்ததியினர் இவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம இது மாதிரி ஆடி அமாவாசை நாட்களில் எளிமையான வழிபாடுகளை செய்ய சொல்கிறோம். நம்முடைய சேனலே கூட இந்த ஆடி அமாவாசைக்கு நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் போய் பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த நாட்களில் செய்யக்கூடிய எல்லா வழிபாட்டுகளுக்கும் அதீத சக்தி இருக்குது. அப்படி இந்த வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளுக்கு எப்படி பித்திருக்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் மகாலட்சுமி ஒரு யோகம் கிடைக்கணும், பணவரவு வரணும். குடும்பத்தில் பணவரவுகள் வந்தாலும் நிறைய பேர் சம்பாதிச்சாலும் செலவுகள் டக்குன்னு ஆயிரும். அப்படி ஒரு வருமானங்கள் சேமிப்பே இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட நமக்கு இந்த பணவரவுகள் நல்ல பெருகிறதுக்கு எளிமையான 3 விஷயங்கள், அதாவது 3 இடத்துல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் சமையலறையில் வச்சாலே போதுங்க. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயமே கல்லுப்பு தான். எல்லாருக்குமே தெரியும் மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் கல்லுப்பு.
இந்த கல்லுப்பு ஜாடி இப்போ உங்ககிட்ட ஏற்கனவே புதுசாக வந்து கல்லுப்பு நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஏன்னா இது மாதிரி ஆடி அமாவாசை நாட்களில் நம்ம வீட்டில் கல்லுப்பு வாங்கி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் உங்களால் புதுசாக வாங்க முடிஞ்சால் வாங்கலாம். இல்லை ஏற்கனவே எங்ககிட்ட உப்பு ஜாடியில் கல்லுப்பு இருக்குமா, பதிவை நாங்கள் தாமதமாக தான் பார்த்தோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. அந்த கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் நாளைக்கு இந்த சூக்ஷ்மமான பொருளும் ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து வைங்க. ஏன்னா கல்லுப்பில் நாளைக்கு வியாழக்கிழமைங்கிறனால ஒரே ஒரு மஞ்சள், அதுவும் விரலி மஞ்சள். அப்போ விரலி மஞ்சள் எங்ககிட்ட கிடைக்கல, எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க குண்டு மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒரே ஒரு மஞ்சள் துண்டும் இந்த ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய உப்பு ஜாடியில் வந்து நீங்கள் வைக்கிறப்ப அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்கும். இப்போ ஏற்கனவே பழசு இருக்குது எங்ககிட்ட, நாங்கள் ஒவ்வொரு மாதம் இந்த அமாவாசை பரிகாரத்துக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க பழைய அந்த காயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயத்தை எடுத்து உங்களுடைய சுப செலவுகளுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். கோவில் உண்டியலுக்கு போடலாம், கோவிலுக்கு பூ வாங்கி போகிறப்ப நீங்கள் அது செய்யலாம். இல்லாட்டி நம்ம வீட்டுக்கே சாமிக்கு பூ வாங்குகிறோம், அது மாதிரி செலவுகளுக்கு எடுத்துக்கலாம். அப்படி எதுக்காச்சும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தான் உப்பு ஜாடிக்கு அடியில் இருக்க நம்ம வந்து எப்பயுமே உப்பு ஜாடிங்கிறது மகாலட்சுமிங்கிறதுனால அதை தனியாக அப்படி வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அடியில் சின்னதான ஒரு தட்டு கொடுத்துட்டு அதில் வந்து நம்ம ஒரு ரூபாய் நாணயம் இல்லாட்டி 5 ரூபாய் நாணயம் மட்டும் வச்சுட்டு அதற்கு மேலே தான் உப்பு ஜாடி வைக்கணும். அந்த காயின் கூட கொஞ்சம் நாள் ஆக ஆக நமக்கு ஒரு மாதிரி டக்குன்னு துரு ஏறுற மாதிரி இருக்கும். அப்போ அதையும் கூட நீங்கள் இதே மாதிரி கோவில் உண்டியலுக்கு போட்டுட்டு புதுசாக நம்ம நாணயங்களை மாற்றலாம். இப்போ நிறைய பேருக்கு இந்த நாணயங்கள் உள்ளே வைக்கிறப்ப, உப்புக்குள்ளே வைக்கிறப்ப நம்ம சமையலுக்கும் உபயோகப்படுத்துகிறோம், அப்போ ஒரு மாதிரி டக்கு நீர்த்து போயிடும் அப்படிங்கிறவங்க சின்னதான ஜிப்லாக் கவரில் இந்த நாணயத்தை நீங்கள் இப்படி உப்பு ஜாடிக்குள்ளே போட்டு, இல்லாட்டி ஒரு வெறும் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, பேப்பரில் நம்ம மடக்கிட்டு இந்த காயினை வந்து நீங்கள் உப்பு ஜாடிக்குள்ளே வச்சுருங்க. விரலி மஞ்சள் நீங்கள் எப்பயும் போல் வைக்கலாம். இதை எந்த நேரத்தில் நம்ம வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குபேர நேரம், அதாவது நமக்கு மாலையில் வரக்கூடிய ஒரு 5:30 மணிலேருந்து ஒரு 8, 8:30 மணி ரொம்ப ஸ்பெஷல் டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராத்திரி வரக்கூடிய அந்த 8 மணிலேருந்து 9 மணி வரை அந்த குபேர ஹோரை, குரு ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குரு ஹோரை நேரத்தில் இப்படி நம்ம அந்த கல்லுப்புக்குள்ளே இந்த ஒரு நாணயத்தை நம்ம எடுத்து வைக்கிறப்ப நிச்சயமாக குடும்பத்துக்குள்ளே நல்லதான ஒரு பணவரவு, வருமானங்கள் வந்து பெருகிறது, ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களுமே நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளை நம்ம செய்கிறப்ப கிடைக்கும். அடுத்ததாக எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கடுகு இல்லாத வீடே கிடையாது. அப்படிப்பட்ட கடுகு வந்து நம்மக்கிட்ட அஞ்சரி பெட்டியில் இருந்ததுன்னா தனியாக நம்ம ஒரு சின்னதான ஒரு கண்ணாடி டப்பாவில், ஒரு சின்ன ஒரு ஜாம் டப்பா இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு டப்பாவில் நீங்கள் வந்து கடுகு மட்டும் கொஞ்சமாக கொட்டிட்டு அந்த கடுகு டப்பாக்குள்ளே நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தை உள்ளுக்குள்ளே மூழ்கிற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பழங்காலத்திலேருந்தே அஞ்சரி பெட்டியில் நம்முடைய முன்னோர்கள் பணத்தை சேர்த்து வைப்பாங்க பார்த்தீங்களா. இந்த கடுகுக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக குணம் இருக்குது. அதனால தான் பணமானது நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு என்றைக்குமே பஞ்சம் இருக்காது.
அதுவும் இந்த அமாவாசை நாட்களில் இப்படி நம்ம அந்த கடுகு டப்பாக்குள்ளே ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்கிறப்ப நல்ல ஒரு அதீத பணவரவு நிச்சயமாக இருக்குங்க. இது எப்போ எடுத்து மாற்றுறதுனா அடுத்த அமாவாசையில் இதே மாதிரி அந்த அந்த காயின் எடுத்து உங்களுடைய சுப செலவுகளுக்கு நமக்கு வந்து எதற்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான இடம் நம்முடைய வீட்டில் சமையலறையில் இருக்கக்கூடிய அரிசி டப்பாங்க. அரிசி பானையில் வச்சுருப்பீங்க, டப்பாவில் வச்சுருப்பீங்க. அப்படி எந்த டப்பா எந்த பானை எதுவாக இருந்தாலுமே அந்த பானையில் வந்து நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம சொல்லுகின்ற அந்த குரு ஹோரையில் 8 to 9 ராத்திரி, இல்லாட்டி 5:30 to உங்களுக்கு ராத்திரி 8 மணிக்குள்ளே நம்ம வீட்டில் விளக்கு வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த நேரத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம வச்சோன்னா கண்டிப்பாக மகாலட்சுமியும் குபேரரும் உள்ளம் மகிழ்ந்து நம்ம வீட்டில் நல்ல ஒரு பண கஷ்டங்கிற ஒரு பேச்சே இருக்காது. தேவைக்கு ஏற்ற நமக்கு பணமானது வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா கல்லுப்பு, அரிசி இது எல்லாமே மகாலட்சுமியுடைய ஒரு அம்சங்கள். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் பெற்றவர் தான் குபேரர். அதனால தான் அவர் இவ்வளோ ஒரு செல்வ நிலைமைக்கு உயர்ந்து ஒரு அதிபதியாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த குபேர யோகம் நமக்கு கிடைப்பதற்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி அமாவாசையில் கல்லுப்பு, அரிசி பானை, கடுகுடப்பா இந்த 3 இடத்துல நாளைக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வைக்கிறதுக்கு நீங்கள் தவறவே விடாதீங்க. எளிமையான பரிகார முறை தான். ஆனால் சக்தி வாய்ந்த இந்த நேரமும் நமக்கு இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், குரு பகவானுடைய அருள் இப்படி எல்லாம் ஒன்று சேர கிடைக்கிறப்ப அந்த இடத்துல நிச்சயமாக குபேர யோகம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமியுடைய அருளானது பரிபூர்ணமாக நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். எளிமையான ஒரு விஷயம்தான், கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லதே நடக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமோ குபேராய நமக இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றிங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ வளம் உங்களுக்கு குவியும். இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.